மெமரி தீர்ந்துருச்சு. முருகனை அறிமுகப்படுத்தி வச்சவரே அவர் தான் ஆறுமுகம் ஐயா.
முருகனை
ஆக்சுவலி அவர் வந்து காரைக்குடி செட்டியார்.
அறிமுகப்படுத்தினவர் மட்டுமல்ல, சிறந்த பிரம்மச்சாரி. நல்லோர்களில் அவர் ஒரு திலகம்னு சொல்லணும்.
அருமை அருமை.
SMRM நிறுவனத்தின் வந்து தலைமை பொறுப்பாளரே அவரை வந்து இவர் வந்து ஒரு கால் லேசாக ஊனமுற்றவர்.
ஓ.
காரணம் என்னன்னா, வண்டி ஓட்டும் போது ஏற்பட்ட சிறு விபத்தில் அந்த நிலை.
ம். சரிங்க. ம்.
அவர் எனக்கு முதல் முதல் முருகப்பெருமானை எனக்கு அறிமுகப்படுத்தினது மட்டுமல்ல, வாழ்க்கையிலே ஒளிரச் செய்தவரும் அவர்தான்.
ம்.
முதன் முதலாக கந்தர் சஷ்டி கவசத்தை மனப்பாடமாக எனக்கு கற்பித்து, அவருடைய மூலமந்திரமும் எனக்கு கற்பித்து, காலம் வரும்போது உனக்கு இறைவனுடைய அருள் சிறக்க அன்பர்களும் சான்றோர்களும் பெரியோர்களையும் சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்லி வாழ்த்தி எனக்கு அனுப்பினார்கள்.
அப்போ உபதேசம் வந்து இது எந்த வயசுலங்க? எந்த வயசுலங்க இந்த உபதேசம் கிடைச்சது?
அப்பொழுது வயது எனக்கு சுமார் 16 இருக்கும்.
14 வயது. ஓ.
அந்த இளம் வயதிலேயே எனக்கு அந்த அருட்செல்வத்தை முருகனுடைய
அருட்கொடை.
அந்த ஆசி பெறுவதற்கு எனக்கு வழிகாட்டிய வள்ளல் பெருமான் அவர்கள்.
நல்லதுங்க.
அவர்கள் என்றும் அவர் எனது நினைவில் இருப்பார். எனக்கு வழிகாட்டியாகிய வழங்கியவர் அந்த எம்பெருமான் முருகவேலின் துணையோடு சிறப்பாக இருக்க வாழ்த்துகிறேன்.
நல்லதுங்க ஐயா. அப்புறம் அடுத்துங்க, அடுத்து உருவாக்குனதுங்க
இல்லை, அவர்தான் முதல்.
சீனிவாச ஐயங்கார் இந்த மாதிரிலாம் ஒரு சிலர் சொன்னீங்க இல்லைங்க.
அது அதற்கு பின்னாடி ஒவ்வொருவரும் பல சான்றோர்களை சந்திச்சிருக்கிறோம்.
ம்.
மகான்களில் பிரம்மஞானிகளில் அன்னை மாயம்மா,
ம்.
கசவனம்பட்டி பிரம்மஞானி,
ம். இல்லைங்க, பர்மாவிலேயே அந்த சீனிவாச ஐயங்கார்னு ஒருத்தர்லாம் சொன்னீங்க இல்லையா ஆரம்பத்தில்?
திருவண்ணாமலையில் இருந்த ராம் சரத்குமார்,
ம்.
மற்றும் வந்து பொள்ளாச்சி அருகில் இருந்த சுவாமிஜி, இவர்களையெல்லாம் சந்திக்க ஒரு வாய்ப்பு.
ம். இல்லைங்க, அவர் பர்மாவில் இந்த சீனிவாச ஐயங்கார்னு ஒருத்தர் சொன்னீங்க இல்லைங்க?
அது எனக்கு ஆசிரியராக இருந்த சீனிவாசன் என்ற ஆசிரியராகவும் வழிகாட்டியாகவும் இருந்தார்னு சொல்லலாம்.
ம்.
தமிழை சரியாக கற்பிக்கவும் இறை வழியில் நாட்டம் கொள்ளவும் அவரும் ஒரு உறுதுணையாக இருந்தார். அவருடைய இன்றும் அவரை நினைத்தால் ஆசிரியராக மட்டுமல்ல, சிறந்த வழிகாட்டியாகவும் இருந்தார். அவர்தான் எனக்கு மற்ற தமிழுடைய நிலைகளை மகாபாரதம், ராமாயணம், மற்ற நூல்களை கூடவே அவருடைய உபன்யாசங்களுடன் கூட இருக்கும்போது என்னையும் அழைத்து சென்று அதை பருகி அந்த இதிகாசங்களுடைய கருத்துக்களை எடுத்து சொன்னதும் சான்றோர்களை தரிசிக்கவும் நல்லோர்கள் இணக்கம் கொள்ளவும் அவருடைய வழிகாட்டி சிறப்பாக இருந்தது.
அப்புறம் வாயில் தவளை எடுத்ததுக்கெலாம் வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டா சொன்னீங்க இல்லைங்களா? வாயில் தவளை எடுத்ததெல்லாம் ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டா சொன்னீங்க இல்லையா? அது யாருக்கிட்டங்கய்யா?
எது
தந்திர வழிகளில் பயிற்சி, தவளை எடுக்கிறது, மணலை கயிறாக திரிக்கிறது, தவளை வாயில் எடுக்கிறது, மணலில் கயிறா, அதெல்லாம் தாந்திரிக பயிற்சியெல்லாம் இல்லைங்க.
எது அது அவங்கெல்லாம்
அது யார்கிட்ட பழகிட்டீங்க? அவர் யார்?
அது அதன் பின் சில அதாவது மாந்திரீக சம்பந்தமான சில நபர்களை சந்திக்க வேண்டி வந்தது. அப்பொழுது தவளை வாயிலிருந்து வரும் அவருடைய சில மாந்திரிக வேலைகள். அப்பொழுது எனது தகப்பனார் அவர்கள் சொல்வார், நாம் ராமாவென்று ராமனை நினைந்து கொண்டு வளர்கிறவர் வளர்ந்து வருபவர்கள், அதனால் இந்த நிலைகள்லாம் போகக்கூடாதுன்னு அப்பொழுது என்னையை தடுத்து இந்த நல்ல நிலைக்கு கொண்டு வந்ததற்கு அந்த நல்ல நிலைக்கு நல்ல வழியிலே கொண்டு வந்து எனது தந்தையும் ஒரு வழிகாட்டியாக இருந்தார்.
சாத்வீக நிலைக்கு.
அவர் எனது தந்தையானவர் வந்து உண்மைக்கே உரைகளாக இருந்தவர். அவர் மாதிரி இப்பொழுது பார்க்கிறது மிக அரிதாக உள்ளது.
பேருங்க ஐயா? பேர், தகப்பனாருடைய பேர்?
எனது தகப்பனாரோடு நல்லையா நாயுடு.
நல்லையாடு. அம்மா, அது பாட்டி?
எனது தாயாருடைய பெயர் வந்து பாப்பம்மாள்.
பாப்பம்மா. பர்மாவில், ஆக்சுவலி பர்மாவில் இங்கே வரும்போது எத்தனை வயது இங்கே இருக்கும்? பர்மாவில் வந்து வரும்பொழுது
சுமார் 16 வயதிலே நான் தமிழகத்துக்கு வந்தேன்.
ஓ, 14, 2 வருஷம் அங்கே அவங்களோட தொடர்பு, 2 வருடம் அந்த பயிற்சி களம். இப்போ ராஜயோக பயிற்சியெல்லாம் யாருக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க? யோகாசனம்.
ராஜயோக பயிற்சி எல்லாம் வந்து அதாவது கடப்பை சச்சிதானந்த சுவாமிகளுடைய சிஷ்யர் இதே தோப்புப்பட்டிங்கிற ஊரில் எங்களுக்கு அறிமுகமானார். அவருடைய நேரடி சிஷ்யர். அவர்தான் வந்து இந்த ராஜயோக பயிற்சி, குண்டலினி யோகம் முதலிய யோகங்களை எல்லாம், அதாவது மனிதன் மூச்சு பயிற்சியெல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்று வழிகாட்டியாக இருந்தார்.
அவர் பேருங்கய்யா?
பேரே ஞாபகம்
நினைவில் இல்லை. ஆனால் கடப்பை சச்சிதானந்த யோகேஸ்வரர் நேரடி சிஷ்யர்.